Janam Tamil வெங்கடேஷின் பணிவான வணக்கங்கள். கலைஞர் அரங்கம் விரைவில் திறக்கப்படுகிறது. எந்த அரங்கம் கேட்காதீங்க, ஏன்னா நிறைய அரங்கம் திறந்துட்டாங்க. இதிலெல்லாம் வெளிநாட்டிலேருந்து யாருன்னா தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க வந்து எங்கே திரும்பினாலும் அவங்களுக்கு வந்து மேப்பில் கலைஞர் கலைஞர் பேர் தான் காட்டும். கலைஞர் கழகம் பார்க்கருடைய பேருந்து நிலையம் கலைஞர் பேருந்து நிலையம் தான். மதுரையில் திறக்கப்பட்ட லைப்ரரி கலைஞர் லைப்ரரி தான். இன்றைக்கு வந்து சமாதி பீச்சில் கட்டியிருக்காங்க. இன்னும் வந்து கலைஞர் பேரில் வந்து எதை எதை திறக்கணுமோ எல்லாத்தையும் தமிழக அரசு திறக்கிறாங்க. உரிமைத்தொகை நம்மளோட வரி பணத்தில் கொடுக்குறாங்க, அதுக்கு கலைஞர் உரிமைத்தொகை. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து மேம்பாட்டுக்காக பயிற்சியாக ஒரு திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க பள்ளிக்கூடத்தில். அது வந்து திறன் மேம்பாடு திட்டமாக இருந்துச்சு, அதையும் இப்போ கலைஞர் திறன் மேம்பாடு திட்டம்னு மாற்றிட்டாங்க. இப்படி வந்து எங்கே திரும்பினாலும் கலைஞர் கலைஞர் கலைஞர்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு கலைஞருக்கு செலவழிக்கணும். இப்போ திரு மாண்புமிகு முதலமைச்சர் எந்த விழாக்கு போனாலும் அங்கே அந்த விழாவில் ஒரு குறிப்பிட்ட டைமில் ஃபஸ்ட்டு அவங்க செய்கிற வேலை ஒரு கலைஞர் சிலை திறப்பு விழா. அப்படி என்ன கலைஞர் பண்ணிட்டாரு, அப்படி என்ன தமிழ்நாட்டுக்கு கலைஞர் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு கொடுத்துட்டாரு, அப்படி என்ன தமிழ்நாட்டுக்கு வந்து திரையுலகத்திலுமே மிக பங்களிப்பு கொடுத்துட்டாரு அப்படின்றது கலைஞர் நூறு ஃபங்க்ஷனில் கலைஞருடைய புகழைக்கு ப பரிசாற்று விதமாக அங்கே இருக்கக்கூடிய கூடிய கூட்டங்களே சாட்சி. இருபத்தி ரெண்டாயிரம் சேர் போட்டு பத்து பர்சன்ட் சொல்லுகிற ரெண்டாயிரம் பேர் வரல. அப்போ எந்த அளவு கலைஞர் வந்து தமிழ்நாட்டு பங்களிப்பு கொடுத்துட்டாருன்ற அந்த யோசனையை மக்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன். இப்போ என்னென்னா கலைஞர் அரங்கம் நாற்பத்தோரு கோடி ரூபா செலவில் கிட்டத்தட்ட அலங்காநல்லூரில் வந்து திறக்க போகிறாங்க. அதற்கும் கலைஞர் பேர் தான் வச்சுருக்காங்க அப்படின்றதான் இன்றைக்கி சர்ச்சையாக போயிட்டுருக்கு. இந்த முறை வந்து அலங்காநல்லூரில் தான் வந்து மாடுபிடி மஞ்சு விரட்டு நடக்கும், அடுத்த முறை தான் அது திறப்போம்னு சொல்லி ஒரு விஷயமும் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வந்து பாரம்பரியமாக அந்த ஊரில் நடந்துகிட்ருக்கு. வாடிவாசலில் அலங்காநல்லூரில் நடந்துகிட்ருக்கு. இந்த ஜல்லிக்கட்டு எப்படி நடக்கும்னா, அலங்காநல்லூர் இருக்கக்கூடிய வாடிவாசல் காளைகளை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா குலதெய்வ சாமிகளையும் கும்பிட்டு காளையிலோடு அந்த காளை ஓனர் வருவாங்க, கும்பிட்டு வருவாங்க, கும்பிட்டுக்கிட்டே வருவாங்க. கும்பிட்டுக்கிட்டே வந்தால் வாடிவாசலில் வந்து அலங்காநல்லூரில் நிப்பாட்டி அவங்க வந்து அது திறப்பாங்க. அந்த அலங்காநல்லூரில் காளைகளை நிறுத்தி அந்த மஞ்சு விரட்டு நடைபெறும். இப்போ என்ன பண்ணுறாங்க, அலங்காநல்லூருக்கு சம்மந்தமே இல்லாமல் அவுட்டூரில் இருக்கக்கூடிய கீழக்கரையில் அப்படின்ற இடத்துல இப்போ நாற்பத்தி ஒரு கோடி ரூபா ப்ராஜெக்டில் கட்டி முடித்து அதுக்கு வந்து கலைஞர் அப்படி கலைஞர் வந்து அரங்கம் சொல்லி பேரும் வச்சுட்டாங்க. இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, ஓ சாமியெல்லாம் குலசாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாங்க, நாங்கள் அலங்காநல்லூரில் ஜாலியாக ஜல்லிக்கட்டு காளைகளே நாங்கள் வந்து அவிழ்த்து விடுவோம், அலங்காநல்லூருக்கும் குலசாமிக்கும் சம்பந்தமே இல்லாமல் எங்கேயோ ஒரு இடத்துல நீ அதை வச்சிருக்க, அதுக்கும் ஒரு நாற்பத்தோரு கோடி ரூபா தண்ட கர்மாந்திரமா செலவு பண்ணிட்டா, அதுக்கும் கலைஞருடைய பேரும் வச்சுட்ட, எங்களால் அங்கே வந்துலாம் மாட்டை அவுத்து விட முடியாது, நாங்கள் இங்கே தான் வருவோம்னு சொல்லி ஒரு கூக்கர் எழுதி இப்போ அந்த விஷயம் அங்கே ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நாற்பத்தி ஒரு கோடி ரூபா செலவில் இன்றைக்கு அந்த அலங்கம் கட்ட வேண்டிய அவசியம் என்ன? தமிழர் பாரம்பரியமான விளையாட்டு ஜல்லிக்கட்டு தான், மாற்று இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அது வந்து ஜல்லிக்கட்டு வந்து டெய்லியாக நடக்குதுங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் பொங்கலுக்கு நடக்கும், இல்லை காணும் பொங்கல், இல்லை மாட்டுப் பொங்கலில் ஒரே ஒரு நாள் நடக்கும். சரி, இப்போ அலங்காநல்லூரில் மட்டும் நாற்பத்தோரு கோடி ரூபா கிழக்கரில் நீங்கள் கட்டின மாதிரி எங்கள் ஊர் காரைக்குடி சொல்கிற சிவகங்கை மாவட்டத்தில் சிராவயல் மஞ்சுவிரட்டு மிக பிரமாதமான மஞ்சுவிரட்டு. எட்டு ஊரில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காளையெல்லாம் அவுத்து விடுவாங்க. சிராவயல் மஞ்சுவிரட்டுக்கு நீங்கள் அரங்கம் கட்டுவீங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு சிறப்பம்சம் இருக்குங்க. ம மதுரையிலே மூணு இடத்துல நடக்குதுங்க. வந்து வாடிவாசல் நடக்கும், அலங்காநல்லூர் நடக்கும், பல இடத்துல நடக்கும். இந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் அரங்கம் கட்டுவீங்களா? வருஷத்துக்கு இங்கே அரங்கம் கட்டினது தவறில்லை. அந்த எந்த பாரம்பரியமாக நடக்கிறதோ அந்த இடத்துல அது கட்டினா கூட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை வந்து ஈர்க்கலாம்னு சொல்லலாம். ஒரு மஞ்சு விரட்டுன்றது நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க, சும்மா காளைகளை அவுத்து விட்டு ஓடி போய் பிடிக்கிறது, அதன் மூலம் வந்து நம்ம வீரைய நம் நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வீரர்களை பழிசாற்றும் விதமாக ஒரு விழான்னு நினைக்கிறீங்க. அதுவும் இருக்கிறது. பட் அப்படி மட்டும் கிடையாது. மஞ்சு விரட்டுன்றது அது ஒரு சம்பிரதாய ஒரு விழா. காளைகளை வந்து அவிழ்த்து விட்டு நம்மளுடைய வீரத்தை பரிசாற்றி விட்டு அந்த காளைகளுக்கு உறுதித்தன்மையும் அந்த காளைகளை தன் குழந்தை குழந்தைகள் போல் பாவித்து நடக்கிறதையும் ஒட்டுமொத்த உலகத்துக்கு தெரிவிப்பது மட்டுமல்லாமல் இதன் மூலம் வந்து நம்ம தமிழ் இந்தியா ஒட்டுமொத்த உலகமே வந்து நற்பயனை நோக்கி நகரணும் அப்படின்றதுக்கான அந்த விழாவை சிறப்பாக நடத்துகிறார்கள். அதுதான் மஞ்சு விரட்டு. அது வந்து ஜல்லிக்கட்டுன்னு சொல்கிறீங்க, ஜல்லிக்கட்டுலாம் கிடையாது, மஞ்சு விரட்டு தான் அது பேர். இது ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான நம்மளுடைய மண்ணையும் நம் கலாச்சாரத்தையும் நம் பண்பாட்டையும் மீட்டெடுக்கும் விதமாக இன்றைக்கு கிராமந்தோறும் இந்த ஜல்லிக்கட்டு நடைபெறுகிறது. அதுவும் தெய்வாம்சத்தோடு தான் நடைபெறும். நல்லா கேளுங்க, நம்மளுடைய கலாச்சாரம் அதில் இருக்கிறது, நம்மளுடைய பண்பாட்டு இருக்கிறது, நம்மளுடைய தெய்வங்கள் அதில் குடியிருக்குன்னு நம்பப்படுகிறது. அதனால தான் தெய்வத்தெல்லாம் வழிபட்டு துண்டு கட்டி எடுத்துன்னு வந்து அலங்காநல்லூர்லேயோ மற்ற இடத்துலையோ ஜல்லிக்கட்டில் வந்து காளைகளை அவுத்து விடுவாங்க. அதுலேயும் விதிமுறைகள்லாம் வச்சாங்க. அதெல்லாம் சந்தோஷம். அது குடிக்கக்கூடாது, குறிப்பிட்ட ட்ரெஸ்லாம் போட்டுக்கணும், மாடு ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் மிதில் மிதுகில் மட்டும் தான் மதில்களை மட்டும் தான் பிடிக்கணும், அதுக்கு மேலே பிடிக்கக்கூடாது, அதெல்லாம் ஓகே. பட் நம்மளுடைய மண்ணுடைய கலாச்சாரத்தை என்ன, தெய்வங்களை நோக்கி நகர்ந்தால் அந்த மாடுகள் வருகிறது. ஆனால் தெய்வத்தை நோக்கி நகரத்துக்கு சம்மந்தமே இல்லாமல் கீழக்கரில் போய் இதில் கட்டி வச்சிருக்கியே, சரி அப்படியே கட்டினீங்க, ஒரு ஜல்லிக்கட்டு அரங்கம் கட்டியிருக்கீங்க, அதுக்கு என்ன பண்ணணும்? இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சேர்ந்து நின்று போரிய போ போ சேர்ந்து நின்று போராட்டம் பண்ணி போராடிய ஒரு போராட்டம் என்றால் அது ஒன்றே ஒன்று ஜல்லிக்கட்டு மீட்டெடுப்பு போராட்டம் தான். ஒட்டும ஜாதி மத பேதம் இல்லாமல், ஏழை பணக்காரன் இல்லாமல், எந்த கட்சி என்ற பாகுபாடு இல்லாமல் ஒட்டு மொத்தமாக நின்று போராடினாங்க. அவர் தான் அன்றைக்கு மோடிஜி ஆட்சியில் வந்து மிக துரிதமாக செலவு செயல்பட்டு மிக பிரமாதமாக அன்றைக்கி வந்து மோடி அவர்கள் எல்லா அப்ரூவலும் வாங்கினார். எல்லா செக்ஷன்லையும் போய் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் உடனடி அப்ரூவல் டக்கு டக்கு டக்குன்னு அப்ரூவல் கொடுத்து நீதிமன்ற தடையை உடைத்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு நடைபெறுகிறால் அதற்கு காரணம் திரு மோடி அவர்கள். தான் மோடி பொங்கல்னு நம்ம கொண்டாடணும். அதுக்கு வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்கள் தான். அதனால தான் அந்த ஜல்லிக்கட்டை மோடிஜி ஜல்லிக்கட்டு பொங்கல்னு நம்ம கொண்டாடணும்.
மோடிஜி அவர்கள் பேரை வைக்க மாட்டேங்கிறீங்க தமிழ்நாட்டில், அது எங்களுக்கு தெரியும். ஏன்னா நிர்மலா சீதாராமன் பேரை வச்ச மறுநாளே வந்து தூக்கிட்டு போன ஆள் தான் நீங்கள். அது நாங்கள் சொல் சொல்ல வரல. இந்த ஜல்லிக்கட்டுக்காக போராடி உயிர் இழந்த, இந்த ஜல்லிக்கட்டு மூலம் தமிழ்நாட்டு உணர்வு உணர்வுகளை ஒட்டுமொத்த உலகத்துக்கு சொன்ன, இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டுடைய மானத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மீட்டெடுத்த, அதன் மூலம் உயிரிழந்த வீரர்களுடைய பேரில் நீங்கள் அங்கே வைக்கணும். அதுக்கு எதுக்கு கலைஞர் வைக்கணும்? கலைஞருக்கும் ஜல்லிக்கட்டுக்கு என்ன சம்பந்தம்? கலைஞர் போய் மாடு பிடிச்சாரா? இல்லை மாடு பிடிச்சவர்களுக்கு எதனா வந்து தனிப்பட்ட முறையில் உதவி செஞ்சாரா? இல்லை மாடுபிடி வீரரா அவர்? அவருக்கும் என்னங்க, அவர் எழுத்துக்கு சம்மந்தம் இருக்கிறது, கலைக்கு சம்மந்தம் இருக்கிறது, சினிமாவுக்கு சம்மந்தம் இருக்குது. வேறு வழி இல்லாமல் நீங்கள் எல்லாத்துக்கும் அவர் பேர் வைக்கிறீங்க. எங்கள் தலையெழுத்து எங்கள் வரி பணத்தை கொடுத்து நீங்கள் வச்சுக்கிறீங்க. நாங்கள் ஏங்க இந்த மாதிரி எல்லா பேரும் வைக்கிறீங்க, எல்லாத்துக்கும் கலைஞர் பேரே வைக்கிறீன்னு கேட்டால் உங்கள் அப்பா வீட்டு காசான்னு கேட்குறீங்க நீங்கள். அதையும் வாங்கிக்கணும், எங்கள் தலையெழுத்து. என்ன பண்ணுறது? பெரும்பான்மை மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்துட்டாங்க. கடைசி வரையும் நீங்கள் அஞ்சு வருஷம் வரை நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு தான் இருக்கணும். சட்டம் சொல்லுது, அதை நாங்கள் கட்டுப்படுறோம். நான் என்ன கேட்குறேன், கலைஞர் அரங்கன்னு சொல்லி அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் கீழக்கரையில் நீங்கள் வச்சுருக்கீங்க நாற்பத்தோடி ஒரு கோடி ரூபாய், அது உங்கள் அப்பா வீட்டு காசா? ஏன் வீட்டு காசே அது? எங்களுடைய வரிப்பணம், நாங்கள் உடைத்து கட்டி கொடுக்குற வரிப்பணம். ஏன் வீட்டு வரிப்பணத்தில் தொடர்ந்து உங்கள் தாத்தா பேரையும் உங்கள் அப்பன் பேரையும் வச்சுட்டு இருக்கீங்கிறது எந்த அளவு நம்ம ஏற்றுக்க முடியும்? இது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி இருக்கா? இவ்வளோ பேர் சொல்கிறோம், யோ நீ வந்து உங்களுடைய அன்பகத்தில் எவ்வளோ சிலையை வேணால் திறந்துக்க, யாரும் கேட்க போதில்லை. ஏன்னா உன் வீட்டு காசு, உன் நிதி, உன்னுடைய நிதி, உன்னுடைய பணம், நீ எவ்வளோ சிலையை வேணால் திறந்துக்க, எவ்வளோ கொடி வேணால் ஏற்றுக்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு அமைச்சரும் கலைஞரை வழிபடணும்னு ஆசைப்படுறீங்களா? தயவு செய்து உன் நடு வீட்டில் கலைஞர் சிலையை வச்சு நல்லா கும்பிடு, நல்லா கும்பிடு. யார் வேணாது. நேற்று வரையும் ஜெயலலிதாவை கும்பிட்டு இருந்த பதினாலு அமைச்சர்கள் இன்றைக்கு அப்படியே பொங்குறாங்க. அப்படியே கலைஞர் தான் எங்கள் உயிர், சேகர் பாபுலாம் வச்சா எனக்கு புல்லரிக்குது. அப்படியே நேற்று வரையும் ஜெயலலிதா ஜெயலலிதான்னு போயிட்டு அம்மா சொன்னதுக்கு மறுவார்த்தை இல்லை, உயிரே கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன சேகர் பாபு இன்றைக்கு எங்கே திரும்பினாலும் கலைஞர் பேசுகிறார். எங்கே திரும்பினாலும் கலைஞரால் தான் இங்கே இந்த விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் கலைஞர்ன்ற. அது வந்து அரசியலில் எந்த அளவு இதெல்லாம் வந்து அவங்க உயிர்ப்போடு இருக்கிறாங்க, எந்த அளவு விழிப்புடன் இருக்காங்க, எந்த அளவு வந்து மக்கள் மனதில் வென்றெடுப்பாங்களோ அடுத்த கதை. ஆனால் ஒரு தனிப்பட்ட மனிதனாக பார்க்குறப்ப நேற்று வரையும் காரி துப்பிய ஒருத்தரை இன்றை வந்து நாங்கள் புகழ் பாடுறோம். அந்த அரசியல் அதிகாரத்துக்காகவும் அரசியல் பணத்துக்காகவும் இந்த மாதிரி ஆட்கள் மாறுறார்களே அப்படின்றது ஒரு வருத்தத்தரமான ஒரு செய்தியை நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம். அது தனி கட்ட கதை. அப்போ உங்களிடம் பணம் இருக்கிறது, கலைஞர் மேலே உங்களுக்கு அபிமானம் இருக்கிறது, கலைஞர் பேர் தான் வைப்பேனா? நான் கேட்குறேன், முப்பத்தெட்டு அமைச்சர் இருக்கிறீங்க, முப்பத்தெட்டு அமைச்சரில் ஒரு அமைச்சர் பிள்ளையாவது கலைஞருடைய கருணாநிதி பேரை தன் பிள்ளைக்கு வச்சிருக்கீங்களா? நான் கேட்குறேன், பொது வழியிலே கேட்குறேன், நேரடியாக வச்சு. உனக்கு வந்து ஈடுபாடு இருக்குல்ல, கலைஞர் தான் உயிர், ஐயோ கலைஞருக்காக உயிரை கொடுப்பேன், என் உயிரால் பொருள் ஆவி எல்லாமே கலைஞர் தான், அதில் என்னால் என்ன எதுவுமே பண்ண முடியாது, ஐயோ தலைவர் தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிறல்ல நீ. வை பேர் எதுனா ஒரு பிள்ளைக்கு பேர் வச்சிருக்கேன்னு சொல்ல முடியுமா? விஜயகாந்த் வச்சார், ஈழத்தமிழனுடைய தலைவர் பிரபாகரன் பேரை தன்னுடைய பையனுக்கு விஜய் பிரபாகரன் வச்சார். தான் வந்து ஈழத்தமிழருக்கு வந்து உதவுற மட்டுமல்லாமல் அதை நேரடியாக நிரூபிப்புன்றது ப்ரூவ் பண்ணார். அந்த மாதிரி வைக்கிறியா? அப்போ போலியான நீ நடிக்கிற. மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஏன் தெரிலன்றல, உங்க கூட்டம் இருக்க சுத்தி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டமும் போலி கூட்டம், காக்கா கூட்டம். தயவு செய்து முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும். அடிப்படை உள்ளுணர்வு வந்து அவங்க யாரையும் மதிக்கல. அடிப்படையாக உள்ளுணர்வு வந்து கலைஞர் பேர் வைக்கணும்னு நினைக்கல.
தலைவலி என்ன பண்ணுறது? அப்போ தான் ஸ்டாலின் ஒரு மகிழ்ச்சி, கலைஞர் பேரே வச்சுக்கோங்க. இப்படி தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு புகழ்ச்சி தேவையா? இனிமேல் நீங்கள் புகழ்ச்சி அடைஞ்சு என்ன பண்ண முடியும்? கலைஞர் வாழ்ந்தார், மறைந்தார், கிட்டத்தட்ட தொண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு வருடங்கள் வாழ்ந்தார், மறைஞ்சார், முடிஞ்சு போச்சு. இன்னும் அவர் பேரை நாங்கள் போய் எல்லா இடத்துலையும் குத்துவோம், எல்லா இடத்துலையும் பேர் வைப்போன்றதை இளைய தலைமுறை தயவு செய்து சிந்திக்கணும். அப்போ நம்ம நிகழ்ச்சியின் வாயிலாக என்ன சொல்ல வரோம்னா, அலங்காநல்லூரில் கட்டப்பட்ட அந்த அரங்கம் அலங்காநல்லூரை விட்டு தள்ளி பல கிலோமீட்டர் தள்ளி கீழக்கரைன்றது அமைச்சர் அமைஞ்சிருக்கு. அது எந்த அளவு வந்து உபயோகப்படும்னு தெரியல. இன்கேஸ் அது உபயோகப்பட்டு விட்டு நாற்பது கோடி ரூபா செலவு பண்ணிட்டாங்க, வேறு வழி இல்லைன்னா அந்த அரங்கத்துக்கு கலைஞர் பெயரை வைக்காமல் தயவு செய்து மாடுபிடி வீரர்களில் உயிரிழந்த அதி அப்படி உயிரிழந்தவன் கூட விட்டுருங்க, அதிகமாக மாடு பிடித்து தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டையும் உலக அளவில் வெளி வெளிக்காட்டிய அந்த வீரர் பெயரை வைத்தாதான் பொருத்தமாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.